Hi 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 to all. இது என்னோடய ஃபஸ்ட்டு வாய்ஸ் அவுட். இதுக்கு முன்னாடி வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கேன். பட் சமீப காலத்தில் இதுதான் என்னோடய ஃபஸ்ட் வாய்ஸ் அவுட். இந்த சேனலை ஆரம்பித்த பிறகு உங்களை இல்லாமல் நான் இல்லை, நீங்கள் இல்லாமல் நான் எங்கேயுமே கிடையாது. உங்களோட ஒவ்வொருத்தரோட ஆதரவும் உங்களோட பாசம், நீங்கள் சுபேஷ் ப்ரோ சுபேஷ் ப்ரோ அந்த சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நீங்கள் இல்லாமல் நான் என்றைக்குமே கிடையாது. உங்களுக்காக நான் உங்களோட இருப்பேன் கடைசி வரைக்கும். வாங்க சேர்ந்து ஃபன் பண்ணுவோம், என்ஜாய் பண்ணுவோம். தப்புங்கிற இடத்துல கேள்வி கேட்பேன், ஜாலிங்கிற இடத்துல நான் ஜாலியாக இருப்பேன். நீங்கள் உங்கள் குடும்பத்தில் என்ன ஒருத்தராக நினச்சதுக்கு thanks thanks thanks. இதில் மிக பெரிய thanks என்னோடய ஜாரா சிஸ், தேன் சிஸ், ட்ரிபிள் ஆர் ப்ரோ, என்னோடய பங்கு கொற்றையம்மா, சங்கீதாம்மா, மைனா சிஸ், பேண்டா சிஸ், சதீஷ் ப்ரோ, ஏகா ப்ரோ, ட்ரிபிள் ஆர் சித்தப்பா, இன்னும் நிறைய பேரை விட்டுருந்துருப்பேன். சாரி, விட்டுருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. போகக்கூடிய காலகட்டங்களில் உங்கள் பேரை கண்டிப்பாக நான் சொல்லுவேன். உங்களோட ஆதரவு இல்லாமல் நான் இல்லை. உங்களோட ஒரே சப்போர்ட் தான் என்னோடய வளர்ச்சி காரணம். Thanks, thanks to all.